அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க இருக்கோம்னா நம்மளுடைய ஆன்மீக தேடல்ல திருச்சியில கோர்ட்டு பக்கத்துல ஃபயர் ஸ்டேஷன் உள்ள இங்க சித்தர் ஐயாவுடைய ஜீவ சமாதி இருக்கு. இவர் ஐயா வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய இன்னொரு அவதாரமாக பார்க்கப்படுகிறார்கள். அதே போல இங்க வந்து ஒரு மரம் ஒண்ணு இருக்கு. ஐயா ஆரம்ப காலத்துல துளிர் விட்டு எழாத மரத்தை ஐயா துளிர் விட்டு வளர வச்ச மரம் பின்னாடி இருக்கு. அங்க உட்காந்துக்கிட்டு தியானத்துல நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஆஹ் சித்தர்கள் பொறுத்தவரையில செகண்ட் தான், நொடிகள்லயே வாழ்க்கையை மாத்திடுவாங்க. இன்னைக்கு இந்த கோயில்ல ஐயாவோட பெருமையை எடுத்து போறத பெருமையா நினைக்கிறோம். உங்களுக்கு திருச்சிக்கு எப்பாவது நீங்க வந்தீங்கன்னா வெறும் உச்சி பிள்ளையார் மட்டும் இல்லாம இந்த மாதிரி சித்தர்கள் வாழ்ந்த இருக்கிற அவர்களுடைய நடமாட்டம் உள்ள ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு ஆத்மார்த்த பூர்வமா வந்தீங்கன்னா உங்களுக்கு சித்தர்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். bakthi என்பது நம்ம தேடிட்டு போறது. நம்ம தேடக்கூடிய பல விஷயங்கள்ல எங்காவது ஒரு இடத்துல நமக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். அந்த தீர்வு இந்த இடமா இருக்கலாம். பொதுவாகவே ஏன் கோயிலுக்கு போறத நிறைய இடங்களை பழக்கமா வச்சிருந்தாங்கன்னா, கோயில் நீங்க போயிட்டு வந்தாலே அந்த நாள் முழுவதும் நல்லா இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் கோயில்களுக்கு போகும் பொழுது நமக்கு உடல் ரீதியா மன ரீதியா பல வகைகள் ஆஹ் மாற்றங்கள் ஏற்படும். மகான்களுடைய வாழ்க்கையும் அப்படித்தான்.
திருச்சியில் இந்த ஃபயர் கோர்ட்டு பக்கத்தில் இருக்கிற ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர சித்தர் சம ஜீவ சமாதி இருக்குது. அங்கே ரெகுலராக வந்துக்கிட்டு இருப்பேன். இங்கே வந்து வந்தாலே ஒரு மன அமைதி கிடைக்கும்.
நீங்க எவ்வளவு நாளா வந்துட்டு?
இங்கே வந்து நான் ஒரு இப்போ சமீபமாக வரல, முந்தி ரெகுலராக வந்து வாரம் வாரம் வந்துக்கிட்டு இருப்பேன். இப்போ வந்து வந்து ஒரு ஒரு வருஷமாக வச்சு இன்னைக்கு தான் திருப்பி வரேன்.
இப்போ இங்க வந்தா உங்களுக்கு எப்படி மன அமைதி எப்படி?
அதான் நம்ம ஒரு இறுக்கமான மன சூழ்நிலையில இருக்கும்போது இங்கே வந்தாக்கும் ஒரு ரிலாக்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். எல்லா பிரச்சனையில இருந்தும் தீர்வு கிடைச்ச மாதிரி இருக்கும்.
இந்த கோயிலோட நேரம்லாம் எப்படி?
நேரம் காலையிலயும் இருக்கும், ஈவினிங் இருக்கும்.
சின்ன வயசுலேருந்தே நான் பார்த்துட்டு இருக்கேன், வந்துட்டு இருக்கேன்.
எவ்வளவு நாளா வந்துருக்கீங்க?
அப்பா அப்பா வந்து அப்போலேருந்தே என்னை கூட்டு வர சின்ன பிள்ளையில அதுலேருந்தே நான் வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இடையில ஒரு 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 மாசமா பக்கம் வர போகும்போது வந்துட்டு போகாமல் இருக்க மாட்டேன். இந்த பக்கத்து போகிற வழி இல்லை, அதனால நான் எப்பயுமே இங்கிட்டு வந்துட்டு போவேன், பார்த்துட்டு தான் போவேன்.
எப்ப போன விசேஷ நாள்?
இது எனக்கு பரணி நட்சத்திரம் நல்லா விசேஷமாக பண்ணுவாங்க. அன்னைக்கு அன்னதானம் போடுவாங்க பரணி நட்சத்திரம் அன்னைக்கு. ஆமாம், அது மட்டும்தான் தெரியும். சித்தர்கள் எனக்கு என்னோட ராசிக்கு சொல்லுவாங்க, சித்தரை கும்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லி சொல்றது தான், வேற ஒன்றும் கிடையாது. அதனால வந்து பார்க்கறது போகிறது கும்பிட்டது வந்து ஒரு நாள் நல்லா இருக்கு எல்லாமே.
இங்க வந்துட்டு போனாலே அந்த நாள் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு.
பரவாயில்ல. கண்டிப்பா அதெல்லாம் ரொம்ப ஒரு இது, ஏதாவது ஒரு மாற்றம் ஏதோ ஒன்று இது இதாக இருக்கும். கண்டிப்பா.
யார் சொல்லி வந்தீங்க? அதுவும் சொல்லுங்க.
இல்லை இல்லை, அது சின்ன பிள்ளை அப்பாவே என்னை கூப்பிட்டு வருவார் சின்ன பிள்ளை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கும். அந்த உள்ள இருக்கு பாருங்க ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ மட்டும்தான் வச்சிருப்பாங்க. அந்த மரத்தடியில தான் இருப்பாரு. இப்போ நல்லா இப்போ ஒரு நல்லா டெவலப் பண்ணா ஒரு அஞ்சு பத்து வருஷமா நல்லா டெவலப்.
நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சு
நல்லா நிறைய பேர் அதெல்லாம் இப்போ நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஏலக்கிழமை ஏலக்கிழமை நல்ல விசேஷமா இருக்கும்.
இங்க வரும்போது உங்க மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த கோயிலுக்கு நான் ஒரு மூணு வருஷமாக வந்துட்டுருக்கேன். ஸோ இந்த கோயிலுக்கு நான் வர ஸ்டார்ட் பண்ணது எனக்கு ஆக்சுவலாக இவரை பற்றி தெரியாது. ஸோ எங்கள் அப்பா தான் ஒரு வாட்டி சொல்லியிருந்தார், இந்த சித்தர் கோயிலுக்கு போ, சில நல்ல மாற்றங்கள்லாம் வரும்னு சொல்லிட்டு. ஸோ மூணு வருஷமாக நான் இங்கே வந்துட்டுருக்கேன். அண்டு நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. அண்ட் அதை நான் இன்னும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு temple, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சித்தர். இங்கே வந்தால்
நீங்க கோயிலுக்கெல்லாம் போகாத சித்தர் வழியில கோயிலுக்கு இருப்பாங்க.
கோயில்களுக்கு நான் போவேன். ஸோ இது அதை தவிர அடிஷ்னலாக எனக்கு வந்து கைட் பண்ணதுனால இந்த கோயிலுக்கு நான் வர ஆரம்பித்தேன். நான் நார்மலாக பழனி, சபரிமலா இது என்னோட ரெகுலர் விசிட்ஸு. இந்த கோயிலுக்கு நான் வர்றது வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில் சித்தர்களுடைய சக்தியை பற்றி சொன்னதுனால இந்த கோயிலுக்கு நான் வர ஆரம்பித்தேன்.
நல்ல வைப்ரேஷன் உணர்றீங்களா இங்க?
இங்கே வந்து கண்டிப்பாக உணர்றேன். அது உணர்றதுனால தான் நான் வந்து மூணு வருஷமாக கண்டினியூஸாக இங்கே வந்துட்டு இருக்கேன்.
குருநாதா குரு விஷ்ணு குருசாசா பரபிரம்மா தஸ்மசி குருவே நமக, குருவே நமக. ஐயாவோட வளர்ச்சி வந்து ஏகபோகமானது. நம்ம சொல்லி இது பண்ணல. வர்றவங்களுக்கு யாருக்கா இருந்தாலும் இல்லைன்றது இல்லை, மேலும் மேலும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது எல்லாருமே. நான் இங்கே வந்து தொண்டு செய்ய வந்து மூணு பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து ரொம்ப கஷ்டத்தில் வந்தேன். மூணு பொம்பளை பிள்ளைங்க வந்தேன். உழவார பணி வந்து செஞ்சுட்டு கூலிக்கும் வந்தேன். ஆனால் இருபத்தி ஆறு வருஷமாச்சு. இன்ன வரையும் ஐயா நமக்கு வளர்ச்சி அடைந்து அருள் பெருந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். எல்லா நாளும் எல்லாமே வருவாங்க, எல்லாருமே வருவாங்க.
ஏழைங்க வருவாங்களா, பணக்காரங்க வருவாங்க?
ஐயா வந்து ஐயா வாசலுக்கு வர்றவங்க அவ்வளோ பேரும் பணக்காரங்கன்னு முக்கால்வாசி வருவாங்க. ஆனால் வந்தால் ஐயாவை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி சரண் அடைஞ்சிருவாங்க. அவ்வளோ.
ரோட்ல எத்தனையோ பேர் போறாங்க வர்றாங்க, யாருக்கு அந்த பாக்கியம் வரும்? ஐயா கூப்பிட்டாதானே.
ஆமாம், ஏழையாக இருந்தாலும் பணக்காரா இருந்தாலும் அவர் கூப்பிடணும், மனசு வைக்கணும், மனசும் வைக்கணும், கூப்பிடணும்.
எல்லாத்துக்கும் வரும், எல்லாத்துக்கும் வரும்.
சிலர் வந்து
அவர் இழுத்துருவார்.
இழுத்துருவார் அவங்கள. ம்.
அங்கிட்டு போனா கூட அங்க போய் பார்க்கணுங்கிற ஒரு வரும்.
நான் வந்து இங்கே கூட்டி தெளித்து கோலம் போடுற அம்மா தான். அவருக்கு சாமி துணி துவைச்சி போடுவேன், உழவர் பணி செய்வேன்.
பின்னாடி மரத்துல என்ன வகையான ஒரு உணர்வு இருக்கு?
அவர் வந்து உட்காந்த இடம்
அந்த இடம் அவங்கவுங்களுக்கு அந்த இது வந்தோன்னே பாக்கியத்தை கொடுக்கணும்.
இந்த பாக்கியத்தை கொடுத்துரும்.
ஐயாவுக்கு என்ன பேர் சொல்லி சொல்லுவாங்க பொதுவா?
முத வந்து கனக சபாபதி, குருநாதர். ரெண்டாவது பேர் வந்து கனக சபாபதி. சத்ரு சம்ஹாரமூர்த்தி, சத்ரு சம்ஹாரமூர்த்தி.
ஐயா வந்து யாருடைய அவதாரமா பாக்குறாங்க?
முருகரா?
கரெக்ட், ரெண்டு பேரும் தான். முருகர் முருகரை நினைச்சாவே இவர் வந்துடுவார், இவர் நினைச்சா அவர் வந்துடுவார். ரெண்டு பேரும் ஒன்று.
இப்ப இங்க இப்ப உழவார பணியெல்லாம் செய்றீங்க, உங்களுக்கு ஏதாவது இந்த இடத்துல சக்தி இருக்கிறத உணர்ந்திருக்கீங்க?
அதெல்லாம் ஏகவும் நானே உணர்றோம்.
சக்தி கொடுத்ததுனால தான் அத்தனை வருஷமாக வேலை செய்கிறோம்.
அதான் அங்கேருந்து வரையில முடியலன்ட்டு வருவான். அங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உற்சாகம் வந்துடும். அதை செய்யணும் அதை செய்யணும் அப்படியே ஒரு பரபரப்பாக தான் வருவான். எல்லாம் அவரோட கைங்கரியம்.
நான் திருச்சியிலேருந்து புஷ்பம் பேசுகிறேன். நான் இங்கே வந்து பன்னெண்டு வருஷம் ஆகுது. சமையல் வேலை எதாக இருந்தாலும் நான் தான் செய்கிறேன். எதுவும் கூச்சம் இல்லாமல் நாங்கள் செய்கிறதுக்கு இந்த இதுக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம வரணும்.
இல்லம்மா, இங்க வர்றதுக்கு முன்னாடி
நாங்கள் இங்கே உறையூரில் தான் இருந்திருக்கேன். ஆனால் எனக்கு இடம் தெரியாது, செய்கிறது தெரியாது.
ஆ இங்க வர்றதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கை எப்படி இருந்தது?
நானாக சொல்லி எங்கள் வாழ்க்கை இதாக தான். சமையல் எப்போதுமே நாங்கள் சமையல்காரவங்க தான், தவசுக்குள்ள தான் கஷ்டம் தான், கஷ்டத்தோடு தான் வந்தோம்.
இல்லம்மா, கஷ்டத்தோட ஒரு வாழ்க்கை இருந்ததா? நீங்க ஐயாவை பிடிச்சதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி இருந்தது?
என் வாழ்க்கை நல்லாவே இருந்துச்சு. எட்டு வருஷம் ஏழு வருஷமாக கொஞ்சம் இதாக இருந்துச்சு. அப்புறம் இங்கே வர வர எனக்கு நல்ல மாதிரியா பையன் ஒரு பையன் எனக்கு நல்ல மாதிரியா ஆட்சி கொடுத்தது. வீடு வாசல் கட்டி இப்போ நல்லா இருக்கும்.
இங்க வந்து அழுகுறவங்க அதிகமா
ஒரு
ம்
அழுவாங்களா மக்கள்?
இங்கே வந்து அழுதுருக்காங்க அழுதுருக்காங்க.
ம் நிறைய
நீங்கள் வாங்கம்மா, இங்கே வந்து நல்லா நல்லது செய்வார் வாங்கணும் நாங்களும் சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கோம், நடந்திருக்கு, சொல்லியிருக்கோம், நடந்திருக்கு.
அவங்களும் வந்திருக்காங்க, நடந்திருக்கு. ரொம்ப ஆஸ்பத்திரியில் போட்டுட்டு கூட இங்கே வந்து அழுவாங்க.
நல்லா
வந்து நான் அப்புறமேட்டு வந்து நல்லா போயிட்டாரு
ஐயா ஐயா வந்து உயிர் காப்பாத்திடுவார்.
காப்பாத்துருவாங்க. இந்த கட்டோட அந்த இதோட குளுக்கோஸோட வருவாங்க.
கத்திருவா. அதே மாதிரி வந்து அவங்களும் சொல்லி இது பண்ணியிருக்காங்க. ஐயா நல்லா இது கொடுத்துருக்காருமா, நல்லா இருக்கும் அப்படின்னு. முடியாட்டினா கூட நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், செய்கிறோம். இன்னும் நல்லபடியாக எங்களுக்கு பிளானை கொடுத்தாருன்னா இன்னும் நாங்கள் செய்யறதுக்கு தான் இருக்கிறோம்.
அவ்வளோதான்.
ஐயா வணக்கம். நான் சத்திர சம்ஹாரமூர்த்தி கோவிலில் ஒரு ஆறு ஏழு ஏழு வருஷமா இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஏழு வருஷத்துல பார்த்தீங்கன்னா நான் என்னோட இதில் ப குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா கெட்ட சக்தியிலேருந்து என்னை விடுதலை ஆகி கொடுத்துருக்காரு. உடம்பு சரியில்லாமல் என்னை குணப்படுத்தி கொடுத்துருக்காரு. இது பார்த்தீங்கன்னா சித்தர்கள், அதாவது சாமிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க தான் சித்தருங்கிற மாதிரி நான் ஏற்கனவே எல்லா இந்து சாமியும் கும்பிட்டேன். ஆனால் இப்போ எல்லா இந்து சாமியும் விட்டுட்டு ஒன்லி ஐயா மட்டும் தான் கும்பிட்டுட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு எனக்கு ஐயா மேலே ஒரு பிடிப்பாயிடுச்சு. இங்கே வர்றவங்க எல்லாருமே கஷ்டம், உடம்பு சரியில்லாமல் குழந்தை இல்லாமல் வர்றவங்களுக்கெல்லாம் விபூதி விபூதியை பூசிட்டு வேண்டிட்டு போகிறாங்க. உடனே சக்ஸஸ் ஆகுது. சக்ஸஸ் ஆகிறவங்க எங்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சார் போன வாரம் இந்த வாரம் இந்த வாரம் வந்துட்டு போனால் இந்த வாரம் எனக்கு குணமாயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்கறதுக்கு எங்களுக்கே பெருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஐயாவோட பேரில் வந்து திருவழுச்சிப்பட்டிங்கிற ஊரில் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஃபீஸே இல்லாமல் ஐயா பேரில் சத்திர சம்ஹாரமூர்த்தி பப்ளிக் ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் நிறுவனம் பண்ணி அங்கே வந்து ஒரு நூற்றம்பது இரநூறு பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க, ஒன்றுலேருந்து அஞ்சு அஞ்சு வரைக்கும்.
இல்ல இப்போ நிறைய பேருக்கு அன்னதானம் பண்றீங்களா?
ஆமாம்,
இதுக்கு எப்படி ஐயாவே வர வச்சுட்டு வரா எல்லாத்தையும்?
அன்னதானம் இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியா போயிருச்சுனாக்கா நான் ஒரு ஒரு மூட்டை அரிசி தர்றேன், ஒரு அஞ்சு மூட்டை அரிசி தரேன்னு வேண்டிக்கிறேன். அவங்க அங்கே வசதியை பொறுத்து அவங்களுக்கு எப்படி குணமாகுதோ அது மாதிரி எங்களுக்கு எல்லாமே ஸ்பான்சர்ல வந்துருது. ஐயாவோட அருள். இன்னைக்கு ஒரு ஆறு பேர் வந்திருக்காங்க, ஐநூறு பேர்த்தி தான் சமைச்சிருக்கோம். எப்படி ஓட்ட போறோம்னு பண்ணோம்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஏதாவது ஒரு விதத்துல வந்து வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி கண் கூட பார்க்கலாம். நான் சொல்றேன்,
ஐயா வந்து என்னென்ன அற்புதங்கள் பண்ணுவார் பொதுவா?
இங்க வந்து அற்புதங்க.
அற்புதங்கள் ஐயா வந்து நாங்கள் பார்த்ததில்லை, இருந்தாலும் அவர் அதில் வந்து கேள்விப்பட்ட பொழுது பார்த்தீங்கன்னா திடீர்னு மண் அள்ளி கொடுத்து சர்க்கரை அப்படிங்கிற மாதிரி காமிப்பாங்களாம். திடீர்னு இப்போ இங்கே திருச்சியில் கோர்ட்டுகிட்ட இருக்காங்கன்னா திடீர்னு அம்மா மண்டபத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்களாம். ஒரே டைம்ல ஒருத்தர் வந்து நான் கோர்ட்டில் அவரை பத்து மணிக்கு பார்த்தேன், கனக சபாபதியை பார்த்தேன்னு சொல்லுவாங்களாம். இன்னொருத்தர் வந்து இல்லை நான் மலைக்கோட்டையில பத்து மணிக்கு பார்த்தேன்னாக்கா ஒரே நேரத்துல வந்து பல இடத்துல வந்து காட்சி தந்திருக்காரு, கூடு விட்டு கூடு பஞ்சு. அந்த மாதிரி சில அற்புதங்கள்லாம் நடத்தியிருக்காரு.
இப்ப ஐயா கிட்ட வந்து சில பேர் தானே சித்தர்கள் வழியில கும்பிட்றதுக்கு வாய்ப்பு
இல்லை சார், இந்துக்களை கும்பிடுறவங்களோட இது இந்து சாமியை கும்பிடுறவங்களோட சித்தர் சாமி கும்பிட்டவங்கள எல்லாம் மேன்மேல நல்லா ரொம்ப நல்லா இருக்காங்க. எல்லாருமே இங்க வர்றவங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பேக்ரவுண்ட் இருக்கு. கேட்டீங்கன்னா எனக்கு இதை பண்ணி கொடுத்தாரு அதை பண்ணி கொடுத்தாரும்பாங்க. அந்த அளவுக்கு இவர் பண்ணியிருக்காங்க. இப்போ நானே எடுத்துக்கிட்டோம்னாக்கா இப்போ எனக்கு தெரிஞ்சதுலேருந்து இந்து சாமி சாமி மாரியம்மன் வெக்காளியம்மன் அது மாதிரி கும்பிட்டு இருந்தேன். இங்க என்னைக்கு காலடி எடுத்து வச்சேன்னா அந்த கோயிலுக்கு போறதே மறந்துட்டோம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்காரு. ஏன்னா என்ன வேணுமோ அதை அவர் ஐயா கொடுத்தாரு.
இந்த
நாம ஏன் அடுத்த சாமி அது இந்து சாமி கொடுக்காததை வந்து சித்திர ஐயா கொடுக்கும்போது அழகா சித்திரை நம்பிட்டு போலாமே. அது நம்
ஐயா பொதுவா என்ன சித்தர்னு சொல்லி கூப்பிடுவாங்க? ஏதாவது புனை பெயர் அந்த மாதிரி ஏதாவது உண்டா?
ஐயா வந்து சத்ரு சம்ஹாரமூர்த்தி தான். ஆனா ஒரிஜினல் பேர் வந்து கனக சபாபதினு சொல்லுவாங்க. கனக சபாபதிங்கிற நிறைய பேருக்கு தெரியாது. கிட்டத்தட்ட இப்ப வர்ற புரட்டாசி மாசம் குரு பூஜை வரும்பொழுது எண்பத்தி அஞ்சு வருஷம் ஆகுது அவர் முக்தி அடைஞ்சு. முக்தி அடைஞ்சு எண்பத்தி
ஐயா வந்து உட்கார்ந்த நிலையில இருக்காரா படுத்த நிலையில?
இங்க வந்து உட்கார்ந்த நிலைமை தான் அந்த ஜீவசமாதி. உட்கார்ந்த நிலைமை தான். ஜீவசமாதி வந்து திருச்செந்தூர்ல முன்னாடியே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே நான் எத்தனாம் தேதி வந்து நான் திருச்செந்தூர் போறேன், எல்லாரும் அங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பர்டிகுலர் டைம் கொடுத்து அந்த டைமுக்கு அவர் ஜீவசமாதி இருக்காரு.
சாமியோட அருளை சொல்லுங்க. இங்க என்ன விஷயம் இருக்கு? சாமி
பத்து வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் நம்ம நாகனார் கோயில்ல மலைக்கோட்டையில இருந்தாரு.
நார்த்தாமலை.
நான் இரவு வந்து ஐயா இங்க உட்காருவாரு. ஆஹ் நார்த்தாமலையில பத்து வருஷம் இருந்திருக்காரு. அந்த மாதிரி மலைக்கோட்டையில கிடைக்கும் போது மலைக்கோட்டையில கிடைச்ச அற்புத வாய்ப்புல வந்து இங்க மிகவும் சக்தி அருள் நிலையில வந்து உட்கார்ந்த இடம் தான் இந்த மரம், மகிழ மரம்.
உங்களுக்கு என்னென்ன?
ஐயா இங்க அருள் நிலையில இங்க இயங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எங்களுக்கு நான் எங்களுக்கு தெரியும். இன்னுமே இயங்கிட்டு இருக்காரு, இயக்க நிலையில இருக்காரு இங்க. இவருக்கு அப்புறம் ஆஹ் இந்த இடத்துல திருச்சியில வந்து அருள்நிலையில இயங்குறது எனக்கு தெரிஞ்சு யாரும் இப்போதைக்கு கிடையாது ஐயா மாதிரி. ஆஹ் அது அவர் உட்கார்ந்து இந்த மரத்துல வந்து மிகவும் அற்புத நிலையில சக்தி நிலையில இங்க வந்து அமர்ந்து அவர் அற்புதம் பண்ணியிருக்காரு.
நான் வந்து டெய்லி கோவிலுக்கு வருவேன். ஐயா கோவிலுக்கு வராம இருக்கவே மாட்டேன். வந்துட்டு தான் நான் என்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் வந்து ஒரு ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கேன் அந்த கோவிலுக்கு. ரொம்ப என்ன ஃபர்ஸ்ட் டைம் இங்க இவ்வளவு நாள் திருச்சியில இருக்கேன், நான் வந்ததில்லை. முதல் டைம் நான் வந்து இங்க வரும்போது ரொம்ப மனசு குழப்பத்தோட வந்தேன். ரொம்ப ஒரு மனபாரத்தோட தான் வந்தேன். அது படிப்படியா எனக்கு வந்து அவங்க குருநாதர் தான் எல்லாத்தையும் குறைச்சு கொடுத்தாங்க. ஆஹ் எந்த கஷ்டம் வந்தாலும் அவரை ஒரு நிமிஷம் அவர் உட்கார்ந்து இருக்கிற அந்த நிலையை நினைச்சாலே வந்து ஒரு மனசுல ஒரு நிம்மதி ஏற்படும் கண்டிப்பா. ஆஹ் எங்க போனாலும் நம்ம கூடயே வர மாதிரியான ஒரு ஒரு இது இருக்கும். ஆஹ் ரொம்ப அதாவது மன அமைதி கிடைச்சிருக்கு நிறைய விஷயத்துல ஐயானால. அவங்க அவங்கள நினைச்சாலே போதும், எங்க கிளம்பும் போது என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தா கண்டிப்பா நம்மளோடய வருவாங்க. அந்த அனுபவம் எல்லாம் எனக்கு ஏற்பட்டிருக்கு. ஆஹ் நிச்சயமா ஐயா வந்து நம்மள அவங்கள கை விட்டதே கிடையாது. அவரு அவருடைய அந்த பார்வை ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் அப்படியே நின்னு பார்த்தாலே நம்ம நம்ம கிட்ட பேசுற மாதிரி தான் தோணும். அந்த மாதிரி எனக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரி நம்பிக்கை ஐயா மேல. அவர் அம்மா அப்பாவை நம்ம எப்படி நம்புவோமோ அந்த மாதிரி அஹ் குருநாதர் மேல ஒரு நம்பிக்கை. வாழ்க்கையில குருநாதர் தான் வந்து கடவுள்களை விட அஹ் குரு குரு ஒருத்தர் இருந்தாதான் வந்து வாழ்க்கையில அடுத்த நிலைக்கே நம்ம போக முடியும். அந்த மாதிரியான ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு குருநாதர் தான் நம்ம ஐயா அவங்க. ஆஹ் ரொம்ப நல்ல விஷயம். எல்லாரும் வரணும் நம்பிக்கையா வந்தா கண்டிப்பா நம்பிக்கையா நடக்கும் எல்லாமே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னான அம்பலத்து எல்லாம் அல்லான் தனியேத்தேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவானம் விளங்க, திருவிலங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே, உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியர் விளங்க உலகமெல்லாம் விளங்க, மருள் விலங்கு குழல் வள்ளி மகிழ்ந்து ஒருபால் விளங்க, மயங்கு மணி விழ பொது விளங்க வளர்ந்த சிவ கொழுந்தே, அன்பினும் பிடியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கரத்துள் அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே. நிதியே என்னுள்ள நிறைவே பொதுவில் நிறைந்த சிவபதியே, அருட்பெரும் ஜோதியனே அம்பலம் விளங்கும் கதியே என் கண்ணுள் கருத்தும் கலந்து கொண்ட மதியே அமுத மலையே நின் பேரருள் வாழியவே. வாலி என்னை தூக்கி வைத்த கருதலங் வாலி நடம் வாலி அருள் ஜோதி வாலி சிவஞான வழி. சொல்லுங்க, அவங்க என்ன ஆகணும்?
ஐயா,
ம்,
மக்களுக்கு வந்து நல்லது நடக்கணும், அவ்வளவுதான்.
மக்களுக்கு நல்லது நடக்கணும். மக்கள் நல்லதா நடந்துட்டு இருக்குல்ல, அப்புறம் மக்களுக்கு நல்லா நடக்கணும்.
ம் அடுத்தடுத்து மக்களுக்கு ஆன்மீகம் பரவணும்.
சரி, ஐயாவை பத்தி உங்களுக்கு என்ன தெரியணும்?
ஐயா
என் அப்பா சத்து சம்மாரமூர்த்தி என் குருநாதரை பத்தி என்ன தெரியணும்?
ம் ஐயா வந்து யாரை அழைப்பாரு பொதுவா?
யார் அழைப்பாருன்னா?
எல்லாரும் போறாங்க, எல்லாரையும் அழைக்க மாட்டார்ல, ஒரு சிலர் தானே வந்து கும்பிடுவாங்க.
ம் ஆப்பிள் எல்லாத்துக்கும் பொதுதான், காத்து எல்லாத்துக்கும் பொதுதான், பஞ்சபூத சக்தி எல்லாத்துக்கும் பொதுதான். உடம்புக்குள்ள இருக்கிறது நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு. இது இந்த பிண்டத்துக்குள்ள இருக்கு. அண்டத்துலயும் இருக்கு. அண்டத்துல என்னென்ன இருக்கு? நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. பஞ்சபூத சக்தி இல்லாம இந்த உலகத்துல எந்த உயிர் இயங்காது. உயிர் இயங்கணும் என்ன வேணும்? பஞ்சபூத சக்தி வேணும். அப்ப பஞ்சபூதம் அண்டத்துல இருக்கு. அண்டத்தில் உள்ளது அனைத்தும் பிண்டத்தில் உண்டு, பிண்டத்தில் உள்ள அனைத்தும் அண்டத்தில் அல்ல என்று என் அப்பா சிதம்பரம் ராமலிங்க சுவாமி சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்துல ஆன்மீகம் ஒண்ணு இருக்கிறதுனாலதான் உயிர்கள் நடமாடிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆன்மீகம் என்றால் என்ன முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆன்மா பிளஸ் இயல். ஆன்மா இறைவனோடு இரண்டரை கலப்பதுக்கு பேர்தான் ஆன்மீகம். ஆன்மா பிளஸ் மீகம். எது மீகம்? இறைவன் அல்லாவல்லா எல்லா இறைவனோடு இரண்டரை கலப்பது ஆன்மீகம். இன்னைக்கு யார் ஆன்மீகம் தெரிஞ்சுக்கிறீங்க? வரீங்க, சாமி கும்பிடுறீங்க, தேங்காய் உடைக்கிறீங்க, மாலை போடுறீங்க, அபிஷேகம் பண்றீங்க, இதனால ஆன்மீகம் கிடைச்சிடுமா? யார் ஒருத்தர் தன்னுடைய ஆன்மாவை ஆன்மான்னு உணர்றீங்க? நான் ஆன்மான்னு உணர்றேன். இந்த பேசுவதான் நான். இந்த உடம்புல இருக்க மூடி, இந்த கண்ணு, காது, மூக்கு, இந்த சதை, நரம்பு, நாடி, ரத்தம் நான் கிடையாது. ரமணர் என்ன சொல்றார் திருவண்ணாமலை? நான் யார், நான் யார் என்று தேடினார். கடைசியா நான் யார்? ஆன்மா மட்டும்தான் நான். அப்ப மீதியெல்லாம் பொய். பொய்யென புகழ்வதில்லை, பொய்யென புகழ்வதில்லை. புகழ் என்ன பேசுறது கிடையாது. பொய் என்று நினைத்து கொண்டிருப்பன் மனதிலே இறைவன் புகுவதில்லை. குருநா யார்கிட்ட வருவாரு? உண்மையானவர்கிட்ட தான் வருவார். அவர் யார் தெரியுங்களா? அன்புக்கு அன்பு, சத்துரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகள், கனக சபாபதி. கனக சபாபதினா என்ன? சபாபதி என்றால் இறைவன். கனகன்னா என்ன? கணத்துக்குள் இருப்பவன். சரிங்களா? கனக சபாபதி. சிதம்பரம் போகணும், கும்பாபிஷேகம் போகணும் ஆசைப்பட்டார் என் அப்பா. நல்லா கேட்டுங்க. சிதம்பரம் போகணும், கும்பாபிஷேகம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். அவருக்கு ஏக்கமெல்லாம் என் அப்பா அம்பலாவனால போய் பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு என் அப்பா ஆசைப்பட்டார். போனாரு, கும்பாபிஷேகம் பார்த்தவர் தான். அதுக்கப்புறம் தான் அவருக்கு எல்லாமே கிடைச்சது. நாளான்னைக்கு ஆர்த்தா தரிசனம், கொடியேற்றம். இந்த நாய் அங்கதான் போறேன், தெருப்பொறுக்கி நாய். நான் யார் தெரியுங்களா? பொம்பளை பொறுக்கி. என்னைய காப்பாத்தினது என் அப்பன். அவர் இருக்கான்றதுக்கு நான் சாட்சி, என் வாழ்க்கை சாட்சி. இங்க இருக்க அறிக்கை தெரியும். என்னை எடுத்துக்கங்க, நான் எப்போ செத்து இருக்க வேண்டியவன். இந்த மண்ணுல நடக்கிறதுக்கு ஒரு புண்ணிய பலன் இருக்கணுங்க. என் அப்பா வாழ்ற மண்ணு, வாழ்ந்த மண்ணு, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மண்ணு. எத்தனையோ உலகத்துல இடம் இருக்குல்ல, ஏன் இங்க வந்து உட்கார்ந்தாரு அவரு? அவருக்கு தெரியாதா? இறைவன் உட்கார்ந்து இருக்கிறார்.
குருவே சிவம்னா கூடி நந்தி. என்னடா ஒரு டாபிக் விட்டு அடுத்த டாபிக் போட்டு அடுத்த டாபிக் வர சொல்றாங்க. எங்கட சுத்தலாம் ஃபர்ஸ்ட் டாபிக் தான் போவேன். இப்ப நான் பேசல, நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்புமினோ நம்மரங்கால் உற்ற தருணம் இதுவேன்னு ராமலிங்க சுவாமி வடலோகம் உபதேசம் பண்றார். நாயகன் என்றால் யாரு? இறைவன். அப்ப நான் உரைக்கும் வார்த்தை, அப்ப நான் யாரு? நான் என்ற பேதம் என்று இருத்திடக்கூடாது, இறைவனை நான் என்று உணர்ந்திட வேண்டும். நீ நான் என்ற பேதனடா, நான் தான்டா நீ, நீ தான்டா நான் சொன்னார் இறைவன். அப்படி வாழ்ந்தவர் தான் அவரு. அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டா தெரியுங்களா? இதே இடத்துல உட்கார்ந்து தவம் பண்ணும் போது பிரிட்டிஷ் ஆட்சி காலம், சுதந்திரம் முன்னாடி பூட்ஸ் காலம் எட்டி வச்சான். கண்ணை மூடி கண்ணை திறக்கும் லண்டன்ல போய் உட்கார்ந்து மூணாம் உலக தடுத்தவர். அப்படி போய் அத்தனை படைகளை தாண்டி சாமி உள்ள போகும்போது குண்டா சுட்டாங்க. குண்டா சுட்டான்னா இங்க இருக்கிறாரு உறையூர்ல ஆறுமுக சுவாமின்னு. அவர் முதுகுல ரத்தம் வந்துச்சு. டேய் குருநாதர் சுட்டாங்கடான்னாரு. சாமி அப்பா எங்க இருக்காரு? லண்டன்ல இருக்காரு. ரத்தம் எங்க வந்துச்சு? குண்டு இப்படி பூந்து இப்படி வெளியே போய் முதுகுல சுட்டான், இப்படி போச்சு. ரத்தம் யாருக்கு வந்துச்சு? இங்க இருக்க ஆறுமுக சுவாமிக்கு வந்துச்சு. குண்டு ஆள் சுட்டா எப்படி இங்க ரத்தம் வரும்? நீ கேட்டீங்க ஆன்மீகம். எது ஆன்மீகம்? தன்னை இழப்பதுதான் ஆன்மீகம். தன்னை தியாகம் பண்ணுவதுதான் ஆன்மீகம். எது ஆன்மீகம்?
தன்னை தியாகம் பண்றதுதான்.
யார் தன்னை தியாகம் பண்றா? பத்தோட போனா வந்துட்டு போறோம். அவங்க பத்தோட போனா வாழல, அந்த பத்தோட நூத்துக்கு கோடிக்கு மேல வாழ்ந்து நான் நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், ஐயா நல்லா இருக்கணும், இந்த மண்ணுக்குள்ள விண்ணுக்குள்ள காத்துக்குள்ள மரத்துக்குள்ள இருக்க எல்லா உயிருக்குள்ள இருக்கும் நான் தான் தன்னை தியாகிச்சு வாழ்ந்த உத்தமர் அவர். நெருப்பு, அந்த நெருப்பு அணைக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். சத்துரு சம்ஹாரமூர்த்தி என்றால் என்ன என்றால், சத்துரு என்பது எதிரி, சம்ஹாரம் என்பது அழிப்பது. எது சத்துரு?
எதிரிகளை அழிப்பது.
யார் எதிரி? வெளியில இருப்பதல்ல எதிரி, தனக்குள் இருப்பதுதான் எதிரி. அந்த எதிரி யாரு? மனம், அகங்காரம், புத்தி, காமம், மதம், மாச்சரியம், குரோதம், இது போன்ற அனைத்து எதிரி, ஆப்ன டீம் எல்லாமே எதிரி. அவன் தான் அவளை போட்டு ஆட்டி படைச்சிட்டு இருக்கான். அவனை தூக்கி எறிங்க, நீங்களும் அவரை மாதிரி ஆயிடுவீங்க. அவர் தூக்கி எறிஞ்சாரு. பொய்யன விட்டேன், எல்லாம் அல்ல பெருமான் திருவடியை பெற்றேன், அவர் என்னை உற்றே கலந்தார்.
இதுல இருந்து அஹ் குருவோட குருவோட அருளும் அஹ் அருளும் எல்லா பாக்கியமும் எங்களுக்கு கிடைச்சிச்சு. அஹ் சாமியோட ஆசீர்வாதமும் அருளும் எங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு. பிள்ளைங்க படிப்புக்கு எல்லாம் ரொம்ப முன்னேற்றமா இருந்துச்சு.